பணி என்பதை என்னிலும் இளைய என் தம்பி தங்கைகள் புரிந்து கொள்ள வேண்டும். பசித்தவன் தட்டில் உணவிடுபவன் எவனோ அவன்தான் உலகத்தில் தலை சிறந்த கடவுள். உன் கோயில்ல நெய்வேத்தியம் செய்யணும், பொங்கல் படைக்கணும், பூஜைக்கு தேங்காய் கொடுக்கணும், வாழைப்பழம் கொடுக்கணும்னாலும் நான் தான் கொடுக்கணும், இவன் தான் கொடுக்கணும். நல்லா கவனிச்சுக்கணும். பூமி நம் தாய் நம் சாமி என்று சொல்வதெல்லாம் வேடிக்கையான சொற்கள் அல்ல. என் உடன் பிறந்தார்களே, நாம் பூமி தாயின் பிள்ளைகள். நானூத்தி ஐம்பது கோடி ஆண்டுகளுக்கு முன்பு சூரிய குடு சூரியனில் ஏற்பட்ட பெருவெடிப்பில் பிறந்த பிள்ளைகள் தான் இத்தனை கோள்கள். அதில் ஒன்று பூமி. மற்ற கோள்களில் உயிரினங்கள் தோன்ற வாய்ப்பில்லை, காரணம் நீர் இல்லை. சூரியனின் வெடித்து சிதறிய இந்த பூமி நாளடைவில் காலப்போக்கில் மேல்மட்டம் குளிர்ந்து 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 நீர் உண்டாகுது. H two O, hydrogen oxygen. Hydrogen இரண்டு விழுக்காடு, ஆக்சிஜன் ஒரு விழுக்காடு. நேர்மாறாக ஆக்சிஜன் ரெண்டு விழுக்காடு, ஹைட்ரஜன் ஒரு விழுக்காடுனா தண்ணி இல்லை. இயற்கையின் விதி. நீர் உண்டாகுது. நீரிலே ஒரு செல் உயிரினம் அமீபா உண்டாகுது. அந்த ஒரு செல் உயிரினத்தில் இருந்துதான் உலகில் இவ்வளவு உயிர் பெருக்கம் என்பதை கற்றிருந்த இளம் தலைமுறையினர் நன்கு அறிவீர்கள். இந்த பூமி ஒரு மண் என்று நினைப்பது தவறு. இது மண் அல்ல, நம் தாயின் மடி என்பதை நீங்கள் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். நம்முடைய அண்ணன் ஈழத்து பாவேந்தன் புதுவை ரத்தினதுரை, என் அன்பான மக்களே, உங்கள் தாய் நிலத்தை பேரன்பு கொண்டு காதலியுங்கள். ஏனென்றால் உங்களை பெற்ற தாய் பத்து மாதம் தான் உங்களை கருவறையில் சுமந்தார். ஆனால் இந்த பூமி தாயோ உங்கள் வாழ்நாளின் கடைசி நொடி வரை உங்களை சுமக்கிறார். தாயின் கருவறையில் இருந்து நீங்க வெளியே வந்து முதன் முதலாக காலடி எடுத்து வைத்தது அவள் நெஞ்சில் தானே. அன்னையின் மடியிலிருந்து நீங்கள் இறங்கி முதலடி எடுத்து வைத்தது அவள் நெஞ்சில் தானே. இறந்த பிறகு புதைந்தோ எரிந்தோ சாம்பலாவதும் அவள் மடியில் தானே. ஆதலினாலே நண்பான மக்களே, உங்கள் தாய் நிலத்தை பேரன்பு கொண்டு காதலியுங்கள். ஏன் நீங்கள் நிலத்தை இழந்தீர்கள் என்றால் பலத்தை இழப்பீர்கள், பலத்தை இழந்தீர்கள் என்றால் இனத்தை இழப்பீர்கள். எனவே என் அன்பான மக்களே, உங்கள் தாய் நிலத்தை பேரன்பு கொண்டு காதலியுங்கள்.